பாகும் பாகும்ருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா ஞானானந்தமயம் தேவம் நிர்மல்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்மகே நேரர்கள் அனைவருக்கும் அசோகேசையாரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு அதிசார வக்ர பெயர்ச்சி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மேஷம் முதல் மீனம் வரை அடியனாகிய அஸ்ரோகேய ஐயங்காரும் ஐயா சர்மா இருவரும் வந்து கலந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம் அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக டாக்டர் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் வந்து ஒவ்வொரு முறையும் என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க ராசி பலன்கள் தமிழ் மாத ராசி பலன்கள் அதை தவிர வருஷ பயிற்சிகள் வருஷ பயிற்சிகள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியது குரு பயிற்சி பலன்கள் மற்றும் ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடிய சனி பயிற்சி பலன்களையும் பார்க்குறோம் இதை தவிர கடந்த காலகட்டங்களில் நம்ம சனி வக்ர பயிற்சி பலன்களை பார்த்தோம் எப்பொழுதுமே சனி பகவானுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி வக்ர பலன் உண்டு குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் அஞ்சாம் இடத்துல வந்தால் அது வக்ரம் பெறுறதுன்னு பேர் அதே போல் சனி நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வந்தால் வக்ரம் பெறுறது அதே போல் குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது வக்ர நிவர்த்தி அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் கரெக்டாக பார்த்தோம்னா அன்றைக்கி புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கு பாசம் அப்படின்றது கன்னியா மாசம் அன்னைக்கு பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது ஏற்பட்ட உயர்ந்த நாளான புதன்கிழமை குரு பகவானவர் அதிசாரம் வாங்குறார் அதிகாரம்னா என்ன அப்படின்னாக்க முன்னோக்கி செல்வது வக்ரம்னா என்ன ரிட்ராகேஷன் பின்னோக்கி செல்வது அப்போ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு பொண்ணாப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்ற புதன்கிழமையில் அவர் அதிசாரம் வாங்குறாரு இதில் அதிசாரம் எத்தனை நாள் இருக்கிறாரு சற்ற கொழிய நாற்பத்தி ரெண்டு நாள் அதிகாரம் வாங்கி கடகத்துக்கு போகிறாரு கடகத்தில் போய் கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம் கடகம் அப்படின்னாலே குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிட்ராகேஷன் வக்ரம் அடைகிறாரு எங்க வக்ரம் அடைகிறாரு அப்படின்னா கர்கடகத்திலேயே புனர்பூசம் நாலாம் பாதத்திலேயே வக்ரம் அடைகிறாரு அவர் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அது எதில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னா மிதுன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்போ இந்த மொத்த காலகட்டங்கள் அவர் வக்ரம் மற்றும் அதிசார நாட்கள் அப்படின்னாக்க சற்றேரக்குழைய நூற்றி அறுபது நாள் வக்ரம் அதிசாரம் அதுலேயும் பார்த்தோம்னாக்க அதிசாரம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாள் அதை தவிர வக்ர காலகட்டங்கள் அப்படின்றது நூற்றி பதினெட்டு நாள் பின்னோக்கி செல்றதுல என்ன பலன்கள் குரு பொறுத்த அளவுக்கு அந்தனர் குரு நல்ல காரியங்கள் மட்டுமே செய்யக்கூடிய குரு குருவை பொறுத்தளவுக்கு கா இது த தனக்காரகன்போம் புத்திரக்காரகன் போம் ஒருத்தருக்கு புத்திரர் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை அப்போ புத்திரக்காரனான குரு அதிசாரம் வாங்குறாரு அதுக்கப்புறம் வக்ரம் அடைகிறாரு அவர் ரெண்டு ராசிக்கும் போகிறாரு மிதினத்திலேருந்து கடகத்துக்கு வராரு கடகத்திலேருந்து மிதினத்துக்கு போகிறாரு அப்படியேற்பட்ட காலகட்டங்களில் இந்த குரு நின்ற இடத்தையும் வளப்படுத்துவார் அதோட பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார் எல்லா கிரகங்களுக்குமே விசேஷ பார்வை கிடையாது நேற்பார்வை அப்படின்றது ஏழு அதை தவிர விசேஷ பார்வை உண்டானது அப்படின்றது குரு பகவானுக்கு அஞ்சாம் பார்வையும் ஒம்போதாம் பார்வையும் அப்போ நின்ற இடம் ப்ளஸ் ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவார் அஞ்சாம் இடத்தை வலுப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவார் சரி இப்போ இந்த குருவை பொறுத்தளவுக்கு வர நாள்லேயும் அதுபோல் வக்ரனுக்கவர்த்தி காலகட்டங்களையும் பொதுவான ப பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குருவுக்கு உண்டான எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ டாக்டர் கே எஸ் ஐயங்காரவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது குரு அப்படின்னு சொல்லும்போது வியாழக்கிழமையை குறிக்கும் குரு என்பவரை பொறுத்தவரை வியாழக்கிழமை அதிகாலை முதல் ஹோரை அதாவது சூரிய உதயத்தின் முதல் ஹோரையை குரு ஹோரைன்னு சொல்லுவோம் இந்த குரு ஹோரை அப்படின்றதுல வந்து நெய் வழக்கு நெய் தீபம் போட்டு வணங்குவது பெரிய விசேஷம் நெய் தீபம் யாருக்கு போடணும் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கோ இல்லைன்னா விநாயகருக்கோ இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கோ வழிபட்டீர்களே ஆனால் உங்களுக்கு வந்த வரப்போகிற வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் சரி இதற்கு பிறகு பார்த்தேன்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த காயத்ரி மந்திர ஒரு நாளைக்கு மூணு தடவை ஜபிக்கிறதன் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தவிர பார்த்த இல்லையானால் குருவுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் எளிய பரிகாரமாக உங்களால் முடிஞ்சதே அருகில் இருக்கக்கூடிய வந்து நெய் தானம் கொடுங்கோ நெய் வழக்கு போடுங்கோ தேங்காய் தானம் கொடுங்கோ தேங்காய் உடையோ பக்கத்தில் இருக்கிற கோவில் சதுர்த்தி அந்த மாதிரி விஷயங்களுக்கு விநாயகருக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்ததுன்னா சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடைச்சுட்டே வாங்கோம் எலுமிச்சை பழம் தானம் கொடுங்கோ எலுமிச்சம்பழம் மாலையாக வந்து போடுங்கோ அது தவிர மஞ்சள் வஸ்திரங்கள் தானம் கொடுக்கணும் வாழைப்பழங்கள் தானம் கொடுக்கணும் ஏன்னா இதெல்லாம் வந்து குருவினுடைய பொருட்களாக சொல்லப்படுறது முடிஞ்சுதுன்னா ஸ்வர்ண தானம் கொடுக்கலாம் தங்கம் விற்கிற விலையில் பார்த்தலையானால் கொடுக்க முடிஞ்சுதுன்னா சந்தோஷம் அதாவது மிகவும் அதிகமாக சொர்ணதானம் அப்படின்றத வந்து ரொம்ப உங்களால் முடிஞ்சதுன்னா பண்ணுங்க அடுத்தது பார்த்த இல்லையானால் புஸ்தகங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பாடசாலையில் படிக்கக்கூடியவர்களுக்கு அந்தணர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் வந்து புத்தகம் நோட்டு எழுதக்கூடிய நோட்டு இப்போ வந்து புஸ்தகம் எல்லாமே வந்து இ காமர்ஸ் இ நோட் புக்ஸ் அந்த மாதிரிலாம் வந்துருது அதனால எல்லாமே டவுன்லோட் பண்ணிடுறா அதனால புஸ்தகிறத விட நோட் புக் எழுதக்கூடிய பென்சில் பேனாக எழுதக்கூடியது இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி தானம் கொடுங்க அதே மாதிரி இந்த ஜோதிஷம் சொல்கிற பாளுக்கு இந்த காலகட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும் ஜோதிடர்களுக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் அனுப்புங்க ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும் அதை தவிர வந்து பார்த்த இல்லையானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த சுண்டல் சுண்டல் பண்ணி அதாவது மூக்கு கடலை சுண்டல் பண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுங்க அது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் தென்னை மரம் தானம் கொடுங்க வியாழக்கிழமை அன்னைக்கு அதே மாதிரி வாழை கன்று தானம் கொடுங்க அதே மாதிரி அரச மரம் பக்கத்தில் இருக்கிற கோவில் பக்கத்தில் போய் ஒரு அரச மரமும் வச்சுட்டு வாங்க அது வந்து உங்களுடைய புலம் விருத்தியாகக்கூடிய கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும் எதவிர பார்த்த குருவினுடைய பார்வையும் சரி குரு இருக்கும் இடத்தையும் சரி சுபப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரே கிரகம் ஏன்னா குரு மட்டுமே சுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதனால் அவருக்கு அடுத்து தான் வந்து எல்லா கிரகங்களையும் சொல்கிறாங்க அதனால் குருவின் பார்வையோ குரு இருக்கும் வீடோ இது ரெண்டும் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் குரு தான் வந்து கல்யாணத்துக்கு மிகவும் முக்கியமான அதை கிரகம்னு சொல்லக்கூடியது அதாவது குரு பலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக நம்ம இன்னி வரலாம் இருக்கோம் அது தவிர பார்த்த குரு எந்த இடத்தில் பார்த்தாலும் சரி அது வந்து ஒரு பெரிய மேன்மை பெறும் பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனத்திற்கு காரகனாகவும் குழந்தைகள் புத்திரர்கள் அதற்கு பிராப்திக்கு காரண காரகனாகவும் இருக்கக்கூடியவர் குரு அதனால் சந்ததியும் வளரும் பொருளும் வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஏதாவது பிரச்சனை கொடுத்ததுன்னா இப்போ சொல்ல சொன்ன எல்லா விதமான எளிய பரிகாரங்களை சொல்லுங்கள் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இப்போ இருக்கக்கூடிய குரு அதிசார வக்கர பயிற்சியில் என்னென்ன விளைவுகள் வரும் அதற்கு எந்தெந்த கோவிலுக்கு போகலாம் அருகில் இருக்கக்கூடிய கோவில் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றா சொல்கிறோம் மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம் கும்பராசினேர்களே அதாவது அவிட்டம் சதயம் பூரட்டாது இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி வக்கரம் பெற்றிருக்கர் அதாவது சனியினுடைய வக்கரம் உடல்நலத்தை கெடுக்கும் தீர்க்கமான சிந்தனை இருக்காது இவ்வளோ நாளாக குரு வேற பார்த்துட்டு இருந்தார் அதனால் வந்து அப்படி இருந்துச்சு இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பார்த்த குருவினுடைய பார்வையும் இருக்காது இதனால் பார்த்தேன்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்க்கும்போது ஆறாம் இடத்தில் போய் குரு போய் உட்கார்றதுனாலையும் அதிகாரமாக உட்கார்றதுனாலையும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதை தவிர தொடை பாதம் இந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல் நலத்தை ரொம்ப ஜாகிரதையாக பாருங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார் அது தவிர பார்த்தாலே பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறோம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தூக்கம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சுப செலவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் மாறுதல்கள் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருப்பினும் உடல் நலத்தில் ரொம்ப இருங்க ஏன்னா ஜென்மத்தில் வந்து சனி வக்கரகதி அடைகிறார் அவர் வந்து பதினேழாம் தேதி பதினேழு பதினொன்று அந்த அன்னிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ வக்கர நிவர்த்தி ஆகிடுறார் அதனால் ஜென்மத்தில் சனி வேறு இருக்கிறதுனால உடல் நலத்தில் நிச்சயமாக ரொம்பவும் பொறுப்பாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது சரி இந்த குரு பகவான் வக்கரகதி அதிசாரமாயி வக்கரகதியாய் கடகத்திலிருந்து திருப்பியும் வந்து மிதுனத்துக்கு வர்றார் அது வந்து பார்த்தேன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்ணம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு மாற்றங்கள் நிகழும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்டே கேட்போம் நல்லா அருமையாக சொன்னீங்க கும்பம் அப்படின்னாலே மெல்ல செல்லும் கிரகமான சனி பகவான் எல்லா கிரகங்களும் விரைவாக செல்லும் கிரகங்கள் மெல்ல செல்லும் கிரகங்கள் இருக்குது இதில் இருக்கிறதுலேயே ரொம்ப ஸ்லோவாக செல்லக்கூடியவர் சனி பகவான் அப்போ இந்த கும்பத்திலேயே சனி பகவான் இருக்காரு கூட ராகு பகவானும் இருக்கார் இத்தனை நாள் அஞ்சில் இருந்துக்கிட்டு அவரே ராசியை தன்னுடைய விசேஷ பார்வையான ஒம்பதாம் பார்வையாக பார்த்தாரு நல்லா இருந்துச்சா நல்லா இருந்துச்சு ஆனால் இப்போ அந்த குரு பகவான் வக்ரம் ஆகிறார் வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மை அப்படின்ட்டு அப்போ குருவை பொறுத்தளவுக்கு பார்த்த இடத்த முன்னேற்றுவார் இருக்கிற இடத்த பிரச்சனை பண்ணி விடுவார் வக்ரத்தில் இருந்தால் அப்போ வக்ரத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய புகழுக்கு கலங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அனாவசியமான பேச்சு அனாவசியமான ஆர்கியூமெண்ட்டு அனாவசியமான டிபேட்டு இது எல்லாத்தையுமே இந்த நூற்றி அறுபது நாள் எட்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலுமே என்ன சாமி அதிசாரம் வாங்கி போகிறாரு அந்த டயத்தில் எதாவது ஹெல்ப் பண்ணுவாரா அப்பயும் அவர் ஆறில் போய் மறந்து போயிடுறாரு குரு அதிசாரம் வாங்கி அங்கே போய் உச்சம் பெறுறாரு குரு அங்கே போய் குருவோட நட்சத்திரமான புனர்பூசத்தை வாங்குறாரு குரு அப்போ இந்த பிரச்சனையும் இருக்குது அப்போ இந்த நூற்றி அறுபது நாளும் யாருக்கிட்டையும் வாதம் விதாண்டா வாதம் வாக்குவாதம் நீ பெரியவனா நான் பெரியவனா இது எதுவும் வேண்டாம் இதை தவிர யாருக்கும் கடன் கொடுத்து கடன் வாங்கவும் வேண்டாம் கடன் கொடுக்கவும் வேண்டாம் ஜாமீன் போட வேண்டாம் ஜவாப் போட வேண்டாம் போட்டால் நீங்கள் தான் கட்ட வேண்டியவரும் நீங்கள் கடனாளியாக வேண்டியவரும் அதனால் இந்த நூற்றி அறுபது நாளும் எச்சரிக்கையாக கும்பராசிக்காரங்க இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் சரி இப்போ குருவுடைய பார்வை நின்ற இடத்தோட பலன் பார்த்தோம் இப்போ பார்வையுடைய பலம் பார்க்கவும் இப்போ இந்த குருவுடைய பார்வை அப்படின்றது அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு அஞ்சாம் பார்வையாக எங்கே பார்க்குறாரு அப்படின்னாக்க துலாத்தை பார்க்குறாரு துலாம் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு ஒன்பதாம் இடம் லா ராசிக்கு ஒன்பதாம் இடம் இந்த ஒன்பதாம் இடம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திர சொல்லியிருக்கிறது உயர்கல்வி ஸ்தானம் இந்த கும்பராசியை சேர்ந்தவர்கள் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களாக இருந்தால் அவர்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் ஒன்று அதுக்கு அடுத்தது பொறுத்தளவுக்கு அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களாக இருந்தாக்கா தமிழ்நாடு அரசு உத்தியோகம்னா டிஎன்பிஎஸ்சி மத்திய அரசு உத்தியோகம்னா யூபிஎஸ்சி இந்த இதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு அரசு வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் இந்த காம்பட்டேட்டிவ் எக்ஸாம் சொல்லக்கூடிய ஐஐடி ஜேஇஇ நீட்டு இது எல்லாம் எழுதக்கூடிய கும்பராசி மாணவர்களுக்கு உயர்கல்வியில் வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் கிடைக்கும் அதற்குண்டான தனமோ இந்த பைப்பை திறந்தால் எண்ணெய் கொட்டுற மாதிரி பிசுறாமல் கொட்டிக்கிட்டே இருக்கும் அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு கும்பராசி என்பவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குமா நல்லாயிருக்கும் சரி அதுக்கு அடுத்தது குருவுடைய சதசப்தமா பார்வையை பார்க்குறார் எங்கே பார்க்குறாரு அவருடைய இன்னொரு வீடான தனுர் வீட்டை பார்க்குறார் அது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் பதினொன்று அப்படின்றது சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது லாபஸ்தானம் தொழில் செய்கின்றவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் சுமாரான லாபம் வந்துகிட்டு இருந்துச்சு தனக்காரனான குருவே பார்க்கறதுனால கண்டிப்பாக பொருள் கொட்டோ கொட்டுன்னு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடன் அத்தனையும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த அதிசாரம் மற்றும் வக்ரகாலம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாமா பொற்காலம்னு சொல்லலாம் சரி இதை தவிர ராசியை பார்க்குறாரு ராசியில் உள்ள வக்ரமான சனி பகவானையும் பார்க்குறாரு ராகுவையும் பார்க்குறாரு கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் ராசியில் இருந்ததுனால பாத வலி மூட்டு வலி மற்றும் யூரினரி இன்ஃபெக்ஷனு இதை மாதிரி தொந்தரவுகள் இருந்துகிட்டு இருந்துச்சு இப்போ அது கொஞ்சம் கிராஜுவலாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குரு பார்க்குறதுனால சனி வக்ரம் அடைஞ்சதுனால கூட ராகவும் இருக்கிறதுனால அதே போல் உடலை பராமரிக்கிறது ரொம்ப அவசியம் இந்த காலகட்டங்களில் யூரினரி இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எலும்பு மஜ்ஜை உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடோடு இருக்கிறது சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த அதிசாரம் மற்றும் வக்ரம் நல்ல பழங்களை கொடுக்குமா நல்ல பழங்களை கொடுக்கும் இருந்தாலும் ஒரு சில கும்பராசி என்பர்களுக்கு தெசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சூஷமநாதனோ பிரணவநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க யாருக்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னாக்க மீசக்காரரு அப்படின்னு சொல்லக்கூடிய திருவள்ளிக்கேணியில் உள்ள எம்பெருமான் பார்த்தசாரதி பெருமாள் அது எந்த பெருமாளுக்கும் மீசை இருக்காது சிவனுக்கு தான் மீசை இருக்கும் இங்கே திருவள்ளிக்கண்ணில் உள்ள பாரசாரதிக்கு மீசை இருக்கும் அவர் வந்து குரு ஸ்தானத்தில் உள்ளவர் அவர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணினோம்னாக்க அவர்கிட்ட போய் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னாக்க நடவாததும் நடக்கும் இயலும் எங்க எம்பெருமான் பாரசாரதி பெருமாள் சரண்டரானாக்க நல்லா இருக்குமா நல்லா இருக்கும் அது எந்த கிழமையில சாமி போகலாம் அப்படின்னாக்க ஒண்ணு வியாழன் அல்லது வெள்ளி ரெண்டு நாள்லேயும் போகலாம் அப்படி முடியலைன்னா கூட சனிக்கிழமை போகலாம் அங்கே போயிட்டு இந்த நூத்தி அறுபது நாள் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார போயிட்டு ஒரு முறை பெருமாளை குளிர்விக்கணும் அதனால் குளிர்விக்கணும் என்ன திருமஞ்சனம் செய்யணும் திருமஞ்சனம் செய்தால் அவர் மனம் குளிரும்போது இந்த கும்பராசிகளுடைய அன்பர்களுடைய மனமும் குளிருமா குளிரும் சரி சாமி எனக்கு திருவள்ளிக்கணி போக வாய்ப்பு இல்லை வேற ஏதாவது இருக்கா அப்படின்னாக்க நீங்க இருக்க இடக்கூடிய இடத்திலேயே உள்ள வைணவ பெருமாள் கோயில் இருந்தாச்சு அப்படின்னாக்க அந்த பெருமாள் கோயிலுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் போயிட்டு ஒரு தீபம் போட்டு ஒம்பது முறை பிரதர்ஷனம் பண்ணிட்டு வாங்க அதே போல் அர்ச்சனையும் பண்ணிட்டு வாங்க அங்கே உள்ள பட்டாச்சாரியார்களுக்கு தானம் பண்ணிட்டு வாங்க என்னென்ன தானம் பண்ணலாம் வஸ்திர தானம் பண்ணலாம் அதே போல் நெய் தானம் பண்ணலாம் அதே போல் பெருமாளுக்கு என்ன சாத்திரத்துக்கு நாட்டுச்சைக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம் கோயிலில் தீபம் ஏற்றலாம் இந்த எந்த வழிபாடு பண்ணலாம் பண்ணலாம் அதே போல் மத குருமார்களை போய் சேவிச்சிட்டு வரதும் சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதிசாரம் மற்றும் வக்ரம் என்ன மொத்த பலன்களை கன்க்ளூஷனாக கொடுக்க போகாது அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க அற்புதமாக சொன்னீங்க அதாவது கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையும் குரு அதிசாரம் வக்கரம் ஆகும்பொழுது கடகத்தில் இருக்கும் பொழுது பார்த்தகளை சில சில பிரச்சனைக்கு உண்டான பலன்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா நலத்தில் பின்னடைவு இருக்கும் அவர்களுக்கு பார்த்தீர்களேயானால் அவர்களுடைய தொழிலில் மாறுதல்கள் வரும் அலைச்சல் அதிகமாக இருக்கும் சுப செலவுகள் அதிகமாக இருக்கும் இருப்பினும் பணவரவு அதிக பஞ்ச் பஞ்சமில்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் குழந்தைகளுக்கு படிக்கக்கூடியவர்களுக்கு ந படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போட்டித் தேர்வில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப் போகிறது வக்கரகரியில் மிதுன ராசிக்கு போகும்போது பார்த்தேன்லையானா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும் தொழிலில் பெரிய ஏற்றமும் தொழில் ஸ்தானத்தில் லாபமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமுமாக அமையும் உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்க போகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாவணத்தில் இடத்தில் இருக்கிறதுனால புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையப்போகிறது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த அதிச்சார வக்கர குரு பெயர்ச்சி எண்பது சதவிகிதம் மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்